போ கோயில் என்ட்ரன்ஸ்லயே பார்த்தா வந்து மாலை வந்து எலுமிச்சம்பழ மாலையா தொங்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணுமா, வேகமா உனக்கு நான் இத்தனை எலுமிச்சம்பழ மாலை போடுறேன், இது பண்றேன்னு சொல்லி வாங்கி கொண்டு போய் போடுவாங்க. அந்த காளியை பார்த்தாலே வந்து பயப்படாதவங்க கூட பயப்படுவாங்க. அப்படி ஒரு உக்கிரமான தோற்றத்துல இருப்பாங்க. நம்ம மடப்புர பத்திரகாளியை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
மடப்புர பத்ரகாளி அம்மன் ரொம்ப ரொம்ப உக்கிரமான சாந்தமான கருணையான அம்பாள்.
ஆமா,
இதுல வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மடப்புரம் வந்து காளி தான் அம்பாளோட அம்சம் தான். இதுல ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீக்ரெட் என்னன்னா, மதுரை மீனாட்சி தான் இங்க காளியா நிக்கிறா. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சைடு எல்லைய பாண்டிமுனி காப்பாத்துறாரு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவன் வந்து எது செஞ்சாலும் ஒரு திருவிளையாடல் கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த சிவன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல வந்து ஆஹ் அதாவது திருப்புவனத்துல வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரர் புவனநாத பெருமாள் சொல்லி சிவனே உட்கார்ந்துருக்காரு. இந்த நடுவுல வைகை ஆறு போகுது, இந்த சைடு மடப்புரக்காளி. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு பெண் சக்தியை உட்கார வச்சாதான்
அவங்க ஒரு மரத்துல கட்டுவாங்க, வளையல் கட்டுவாங்க, தொட்டில் கட்டுவாங்க.
கிடையாது. ஆமா, அங்க போயிட்டு அந்த மரத்தை சுத்தும் போது பெண்கள் வந்து அந்த குளத்துல குளிச்சுட்டு தான் முந்தானியை கிழிச்சு அதுல ஒரு மஞ்சளை வச்சு கட்டி கட்டிட்டு வருவாங்க. அடுத்த ஒன்பதாவது மாசம் குழந்தை கையில இருக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த சாமியை பத்தி பார்க்க போறோம்னா, மக்கள் கேட்டதுல மக்கள் கேட்ட வரிசையில மதுரையில நம்ம வந்து பாண்டிமுனியை பத்தி பார்த்தோம். அதை தாண்டி இப்போ மதுரையில திருப்புவனத்துல இருக்கிற மடப்புர பத்ரகாளி அம்மனை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பத்தி நம்ம தெளிவா ரேவதி ராஜேஷ் கண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மதுரையில வந்து பாண்டிமுனியை பத்தி, பாண்டிமுனினா யாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெளிவா சொன்னீங்க. அடுத்து மதுரையில பெண்கள் எல்லாமே நடந்தே போவாங்க. எவ்வளவு தூரம் இருந்தாலும் அந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு நடந்தே போவாங்க.
ஆமா,
போ கோயில் என்ட்ரன்ஸ்லயே பார்த்தா வந்து மாலை வந்து எலுமிச்சம்பழ மாலையா தொங்கும். ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணுமா, வேகமா உனக்கு நான் இத்தனை எலுமிச்சம்பழ மாலை போடுறேன், இது பண்றேன்னு சொல்லி வாங்கி கொண்டு போய் போடுவாங்க. அந்த காளியை பார்த்தாலே வந்து பயப்படாதவங்க கூட பயப்படுவாங்க. அப்படி ஒரு உக்கிரமான தோற்றத்துல இருப்பாங்க. நம்ம மடப்புர பத்ரகாளியை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
மடப்புர பத்ரகாளி அம்மன் ரொம்ப ரொம்ப உக்கிரமான சாந்தமான கருணையான அம்பாள்.
ஆமா
இதுல வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மடப்புரம் வந்து காளி தான் அம்பாளோட அம்சம் தான். இதுல ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீக்ரெட் என்னன்னா, மதுரை மீனாட்சி தான் இங்க காளியா நிக்கிறா.
ஆமா, அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் அது மதுரை மீனாட்சி தான் இங்க வந்து காளியா நிக்கிறான்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி மரகத கல்லுல அழகா ஜொலிப்பா. இங்க பச்சை வண்ணம் அடிச்சு அம்மா உட்கார்ந்துருப்பா. அதே அந்த சின்ன மொட்டு மாதிரி முகம் மலர்ந்து ஒரு உக்கிரமா நின்னு பார்த்தா எப்படி மலருமோ அப்படிதான் இருப்பா அவ.
இதுக்கு ஏதாவது புராண கதை இருக்கா?
ஆஹ் தாராளமா இருக்கு.
ஆஹ்
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் மதுரையை ஆண்டுட்டு வந்தது சொக்கனும் மீனாட்சியும்.
ஆமா.
ஸோ இந்த ஆண்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்போ ஒரு பிரளயம் ஒன்று தோன்றுது. இந்த பிரளயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதுரையே மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அப்போ வந்து மீனாட்சி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி மதுரை வந்து மூழ்குது, நீங்க வந்து எல்லையை கண்டுபிடிச்சு போட்டுட்டீங்கன்னா நம்ம காப்பாத்திடலாம், ஸோ நீங்க தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சொக்கன் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன செய்யறாரு, தன்னுடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பை இறக்கி எல்லையை கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பாம்பு வந்து அந்த மதுரை நகரத்தையே சுத்தி அந்த பாம்பும் அந்த வாளும் வந்து நின்னது மட படப்புறம்.
படப்புறம்.
ஆஹ் படப்புறம் படையெடுத்து நின்ன காட்சியை தான் இக்காலப்போக்குல மடப்புறம்னு ஆயிப்போச்சு.
ம். ஓ, அது படப்புறம் இப்பதான் மடப்புரம் மாறி இருக்கு.
ஆமா.
ஓகே.
ஸோ ப படப்புறமா நின்ன காட்சி. அந்த இது இன்னொரு ஹிஸ்டாரிக்கல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சர்பத்தோட விஷம் அது பட படம் எடுத்து நின்னான கக்க வந்ததை இந்த காளி எடுத்து குடிச்சிட்டு பச்சை வண்ணமா மாறி அங்க உட்கார்ந்துருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு.
Okay okay.
விஷத்தை உண்டு மக்களை காப்பாத்துறதுக்காக இன்றதான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா மதுரை வந்து பிரளயத்திலேருந்து காப்பாற்றப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு மேற்கு அந்த மதுரையில சுற்றி இருக்கக்கூடிய நாலு திக்குகள்ல மேற்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே மேற்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவேங்கடம்,
ம்.
தெற்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றம், வடக்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னா திருமாச்சோலை, இந்த கிழக்கு சைடுல தான் திருபுவனம்.
ம்.
இந்த திருபுவனம்ன்ற இடத்துலதான் இந்த மடப்புர காளி உட்கார்ந்துருக்கா.
ஆமா.
எப்படி அவ இங்க வந்தா அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி வரும்.
ம். ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா அது மதுரை மீனாட்சி, மீனாட்சி எதுக்கு அங்க வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா. ம் ம் அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சைடு எல்லைய பாண்டிமுனி காப்பாத்துறாரு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவன் வந்து எது செஞ்சாலும் ஒரு திருவிளையாடல் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
அப்ப அந்த சிவன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல வந்து ஆஹ் அதாவது திருப்புவனத்துல வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரர் புவனநாத பெருமாள் சொல்லி சிவனே உட்கார்ந்துருக்காரு.
ஆமா.
இந்த நடுவுல வைகை ஆறு போகுது, இந்த சைடு மடப்புரக்காளி. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு பெண் சக்தியை உட்கார வச்சாதான் மதுரைக்கும் பாதுகாப்பு, இந்த பிர உலகத்துக்கே வந்து பாதுகாப்பா இருக்கும், சிவசக்தி ஐக்கியமும் அங்க இருக்கும் அப்படின்னு யோசிச்சவர் ஒரு நாள் என்ன சொல்றாரு, வா வே காட்டுக்கு வேட்டையாட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை கூப்பிட்டுட்டு போறாரு. போகும்போது அந்த மடப்புரம் திருப்புவனம் வந்தானே, நீங்க நில்லு, இதுக்கு மேல நீ போக வேணாம், நான் போயிட்டு வரேன்.
ம்.
அது எப்படி என்னையே இங்க விட்டுட்டு போறீங்க, எனக்கு என்ன பயமா? இல்ல இல்ல நீங்க இரு, நான் போயிட்டு வரேன். அப்ப நான் மட்டும் எப்படி இங்க இருக்கிறது, இது இது என்னன்னு தெரியல, நீங்க ஏதோ ஒரு காரணத்தோட சொல்றீங்க. இல்ல நீ இந்த இடத்துல இரு, உனக்கு காவலா வந்து ஐயனாரை நிக்க வச்சுட்டு நான் போறேன் அப்படின்னு.
ஆ.
அப்போ வந்து இந்த ஐயனார் யார்? அடைக்கலம் காத்த ஐயனார் இவரு, உனக்கு அடைக்கலமா அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்து போறாரு.
ஐயனார். ஆமா.
அதுக்கப்புறமா தான் இல்ல இல்ல நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்கு இல்ல, இந்த இடத்துல இந்த திக்குல அந்த இடத்துல வந்து பிற்காலத்துல பாண்டி முனின்னு ஒருத்தர் வரப்போறாரு, இந்த இடத்துல புவனேஸ்வரரா நான் இங்க இருக்கேன், எனக்கு எதிர்க்க நீ மடப்புற காளியா இந்த இடத்துல இருந்தனா இந்த உலக சக்திக்கு வந்து உன்னுடைய பாதுகாப்பு இன்னும் அதிகமா இருக்கும்.
ம்.
அதுவும் நீ உக்கிர ரூபமா காளியா எல்லாம் கருப்பா தான் பார்த்திருக்காங்க, உன்னுடைய காளியிலே இருக்கக்கூடிய அழகு ரூபத்தை இங்க இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அங்க உட்கார்றாங்க, மதுரை மீனாட்சி உட்கார்றாங்க.
ம்.
இன்னொரு கட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, அசுரனை வதைக்க வந்ததுக்கு அப்புறமா அந்த அசுரன் வந்து போட்டியில வதைக்க வந்ததுக்கு அப்புறமா சிவன் கிட்ட வரம் வாங்கி பொய் சாட்சி சொன்னதுக்காக காளி வந்து உக்கிர ரூபமா இங்க உட்கார்ந்துருக்கதா இன்னொரு புராண கதையும் இருக்கு.
உக்கிரம். ஆமா.
ஆமா. சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க காளி உட்கார்றா, காளியை பாதுகாக்கிறதுக்கு அடைக்கல காத்த ஐயனார் உட்கார்ந்துருக்காரு. இந்த ரூபத்தை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தலையில அக்னி கிரீடத்தை தலையில வச்சிருப்பா.
ஆமா.
எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா வைரம், வைடூரியம், தங்கம், அதுல இருக்கக்கூடிய கிரீடத்துல நீதி தேவதையா நியாயத்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற ஒரு கட்டளையோட உட்கார்ந்துட்டு இருக்கா. இந்த கோவிலுக்கு வந்து கோபுர கூரை கிடையாது, சுத்தமாக.
ஓகே.
எப்படி மனி நீ எப்படி வந்து என்னை கும்பிடுற, வெயில்ல வந்து நிக்கிறியா, நில்லு நானும் வெயில்ல நிக்கிறேன், மலையில வந்து நிக்கிறியா, வா நானும் மலையில, அப்படியே வெட்ட வெளியில இருக்கக்கூடிய காட்சி. இதை பார்த்த ஒரு பக்தன் வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு, நீ இந்த வெயில்ல நிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அவர் தவம் இருந்து நான் வந்து உனக்கு ஒரு சின்ன நிழலாவது இருக்கிறேன்னு சொல்லி வேண்டி அந்த வடப்புற காளிக்கு மேல குதிரையா நிப்பார் அவர்.
குதிரை. ம்.
அந்த காட்சி பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஸோ குதிரையா நிற்கக்கூடிய ஒரு காட்சி. இங்க மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் தான். நீங்க எந்த பழம் வைங்க, எந்த கனி வைங்க, எந்த பொங்கல் வைங்க, எலுமிச்சம்பழம் தான். அம்பாளுக்கு மட்டும் போட்டா அங்கே நூத்தி எட்டு மாலையில இருக்கும். குதிரையோட சேர்த்து போட்டா ஆயிரத்தி ஒரு மாலையில இருக்கும். முக்கால் வாசி வேண்டுதல் நிறைவேறி வந்து போட்ட மாலைகள் தான் அதிகம்.
ம்.
நான் காளி கோயிலுக்கு போனேன், மாலை வாங்கி போட்டா விசேஷம் அப்படி போட்டதை விட நான் வேண்டின சக்சஸ் ஆச்சு, நான் இங்க வந்து சக்சஸை போடுறேன் அப்படின்னு சொல்லி வந்த மாலைகள் தான் எண்ணிக்கை அதிகம்.
ம்.
அந்த இடத்துல நின்னீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தோட அருமா நம்மள மீறி உடம்புல இருக்கக்கூடிய நெ நெகட்டிவ் எடுத்துரும் அது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு சக்தி பீடம் அது.
இப்ப மடப்புரம் காளிக்கு வந்துட்டு விழுகிற மாலையெல்லாம் வந்துட்டு வேண்டுதல் நிறைவேறி கொண்டுட்டு வந்து போடுற மாலை தான், வேண்டுதலுக்காக போடுற மாலை இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அங்க ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ வந்துட்டு முத பழைய மடப்புர காளியை பார்த்தா வந்து ரொம்ப ஆங்காரமான ஒரு ரூபம் இருந்ததாகவும், மக்கள் வந்துட்டு அதை பார்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப பயப்படுறாங்க அப்படிங்கறனால வந்து அந்த சிலையோட சிலையை மாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
ம்
அது உண்மையா?
இல்ல, அப்படி கிடையாது. வருஷ வருஷம் அந்த சிலையை புதுப்பிப்பாங்க. அவளோட முகத்தை வந்து ஒரு புதுப்பிப்பாங்க, வருஷ வருஷம் பண்ணுவாங்க.
ஓ
சோ ஒரு மனிதனுடைய திங்கிங் எந்த மாதிரி எண்ணத்துல நிக்கிறாளோ அவளை பார்க்க அப்படிதான் தெரியும்.
ம் அதான் முதல்ல இருந்து ரொம்ப உக்கிரமா இருந்தது அப்படிங்கறனாலையும் ரொம்ப கோவமா தெரிஞ்சது அந்த சிலை அப்படிங்கறனாலையும் இப்ப வந்து அவளை கொஞ்சம் சாந்தமா மாத்தி வச்சிருக்காங்க.
இப்ப வருஷ வருஷம் மாத்துவாங்க.
அப்ப வருஷம் வருஷம் மாத்துவாங்க. ஓகே
வருஷ வருஷம் அந்த கோவில்ல நடக்கக்கூடிய திருவிழா அப்போ அந்த முகத்தை புதுப்பிப்பாங்க.
Okay okay.
நீங்க ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு அழகு தெரியும்.
ஓகே.
இப்போ தப்பு செஞ்சுட்டு ஒரு அம்மா முன்னாடி போய் நின்னா அம்மா சிரிச்சா கூட கோவமா தான் தெரியும். இதே நம்ம நல்லா அம்மா மார்க் எடுத்துட்டோமா அப்படின்னு போய் நின்னா அம்மா கோவமா இருந்தா கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ நம்மளுடைய எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் அங்க இருக்கக்கூடிய அம்மா. அங்க அம்மா உயிரோட தான் இருக்கா. அந்த உயிரோட சக்தி வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் வந்து அந்த இடத்துல போய் பொய் சாட்சி சொன்னா அந்த எல்லையை தாண்ட முடியாது.
ஓ
அப்படியே அம்பாள் உட்கார்ந்துருப்பா. அம்பாள் நின்ற கோலம் பதிமூணு அடி உயரம் அம்பாள். நம்மளே ஆறு அடி, பதிமூணு அடி உயரம், அதுக்கு மேல குதிரை. ஸோ அந்த அம்பாள் கிட்ட வந்து இப்பவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி பாண்டிமுனி கிட்ட போய் பஞ்சாயத்துகளை பேசுறாங்களோ இங்க வந்து பொய் சாட்சி போய் இவன் மேல பழி போட்டுட்டான், அவச்சொல் சொல்லிட்டான், நீ காப்பாத்து அப்படின்னு சொல்லி நின்ன நேரத்திலே உடனே ரிப்ளை பண்ணக்கூடியவ.
ஆமா.
அப்போ வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வலது சைட்ல ஒரு திண்டு இருக்கும், ஒரு திண்டு மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல போய் அங்க கற்பூரம் ஏத்தி நான் சொல்லலை சொன்னேன் அப்படின்னு ஒரு பொய் சக்தி அந்த இடத்துல கற்பூரம் அடிச்சுட்டு பக்கத்துலயே ஒரு பூதம் வச்சிருப்பாங்க. அந்த பூதத்தை கட்டி பிடிச்சி சொல்லணும், நான் அந்த மாதிரி செஞ்சேன் செய்யலை அப்படின்னு.
ம்.
அப்ப அதுல பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா சாங்கியப்படி பாத்தீங்கன்னா முப்பது நாள்ல அம்பாள் ஒரு ரூபத்தை காட்டிடுவா.
சரி.
இல்ல அந்த எல்லையை தாண்டத்துக்காட்டியுமே ஒரு ஒரு அடி கொடுத்துருவா.
ஓகே.
இன்னமும் அந்த இடத்துல அந்த ஐதீகம் இன்னமும் இருக்கு இருக்கு இப்ப இந்த க்ஷண நேரம் வரைக்கும் இருக்கு.
ஓ, இப்ப வரைக்குமே இருக்கு அந்த ஐதீகம். ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மடப்புரத்து காளி அப்படின்னு சொல்லும்போது பத்ரகாளி கோர பல்ல நீட்டி முகத்தை கண்களை பிதுங்கி நிக்கக்கூடிய ஒரு காட்சி.
ம். ம்.
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள வந்து ஒரு வேப்ப மரம், அதான் ஸ்தல மரம்.
ஆமா.
அந்த வேப்ப மரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து திருமணமாகாத பெண்களோ ஆண்களோ சரி அந்த குளத்துல குளிச்சுட்டு அந்த இடத்த அதை சுத்தி வந்து கற்பூரம் ஏத்தி வச்சோ இல்லைன்னா வழிபாடு செய்யும் போது திருமணம் அவங்களுக்குன்னு உரியவங்க யாரோ அதை ச சந்திக்க வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அடுத்த ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மிக்க சக்தி வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிள்ளை பிறப்பு தான். ஆத்தால விட்டா வேற யாருமே கிடையாது.
அவங்க ஒரு மரத்துல கட்டுவாங்க, வளையல் கட்டுவாங்க, தொட்டில் கட்டுவாங்க.
ஆமா, அங்க போயிட்டு அந்த மரத்தை சுத்தும் போது பெண்கள் வந்து அந்த குளத்துல குளிச்சுட்டு தான் முந்தானியை கிழிச்சு அதுல ஒரு மஞ்சளை வச்சு கட்டி கட்டிட்டு வருவாங்க.
ம் ம்.
அடுத்த ஒன்பதாவது மாசம் குழந்தை கையில இருக்கும்.
ம் ம்.
வந்து கூட்டிட்டு வந்து அவளுக்கு போட்டுட்டு தாம் மாலைகளை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில நடக்கக்கூடிய உச்சிக்கால பூஜை.
ம் ம்.
அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பா நடக்கும். இத இத ஒரு மனுஷன் நாற்பத்தெட்டு பூஜையை பார்த்துட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரக தோஷமா இருக்கட்டும், சாபங்களா இருக்கட்டும், ஒரு கர்ம பிணியில மாட்டிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம்.
மடப்புர பத்ரகாளி அம்மன் கோவில்ல நிறைய விசேஷங்கள். அவங்க ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை விட அமாவாசைக்கும் மடப்புர காளிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. சில இட சில விஷயங்களை நீ எங்க எங்க தேடி போய் பண்றியோ அதை வந்து நம்ம மடப்புர காளி கிட்ட பண்ணுனாலே போதும், அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும், நீ வேற எங்கேயும் போவேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
அதுவும் வந்து கரெக்டா நம்ம பேசக்கூடிய நேரம் வந்து ஆடி மாசம்.
ஆமா,
இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆடி மாசம்னா என்ன ஞாபகம் வரும்? தர்ப்பணம் கொடுக்கறது தான் ஞாபகம் வரும்.
தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆமா.
அந்த ஆடி அமாவாசை, அதாவது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம்.
ம்
ஆடி அமாவாசையில தான் வந்து இறந்த லோகம் திறக்கும், கதவு திறக்கும், அவங்க பூலோகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் திறக்கப்படும். அப்போ எல்லாரும் ஃபர்ஸ்ட் போடுற புக்கிங் டிக்கெட் வந்து காசி.
ம்
காசிக்கு போயிட்டு அந்த இறந்தவங்களுக்கு அந்த இடத்துல, அந்த இடம் மிக மிக சக்தி வாய்ந்த இடம்.
ம்
ஆனா இந்த இடத்துல சிவபெருமான் வந்து அந்த மதுரை கா மீனாட்சி நிக்க சொல்லும் போது, நான் இந்த இடத்துல உட்காரணும்னா இங்க என்ன சிறப்பு இருக்கு அதை சொல்லுங்க அப்படின்ற போது, நீ இந்த இடத்துல மடப்புற க பத்ரகாளியா உட்கார்ந்துருக்கும் போது அவங்களுடைய மூதாதையருக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த வைகையில, அதாவது கோயிலிருந்து மூணு கிலோமீட்டர் தான் இந்த, ஆமா, அந்த வைகை நதியில உட்கார்ந்து அவங்க தர்ப்பணம் கொடுத்தாங்கன்னா காசியில செஞ்சதை விட மூணு மடங்கு பலன் இங்க அதிகம்.
ஆமா, பக்கத்துலயே ஒரு ஆத்து இருக்கும். ஆமா ஆமா, நிறைய பேர் ப சொல்ல சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். திருப்புவனத்துக்கு போகணும், திதி கொடுக்கணுமா திருப்புவனத்துக்கு போகணும், ஒரு வருஷத்துக்கான திதி கொடுக்கணும்னா அதிகமா அதை தாண்டி தான் ராமேஸ்வரத்துக்கு போகணும்.
உம் உம்
ஆனா யாரும் ராமேஸ்வரத்துக்கு போக மாட்டாங்க. ராமேஸ்வரத்துல இருக்கிறவங்க கூட அந்த திருப்புவனத்துல வந்துதான் கொடுப்பாங்க.
ராமரே போகும்போது இந்த இடத்துல அவர் தர்ப்பணம் கொடுத்ததாக ஐதீகம் இருக்கு.
ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, அந்த வடப்புற காளிக்கு ஆயிரம் தாமரை கொடுத்தவர்.
உம்
ஆயிரத்தி எட்டு தாமரையில எட்டாவது தாமரையில இருந்து தன் கண்ணை கொடுத்தவர் ராமர் இந்த மடப்புற காளிக்கு.
கண்டிப்பா.
அப்ப காளியே இறங்கிட்டாளாம், என்ன இப்படி கண்ணை கொடுத்துட்ட சொல்லிட்டு உன் வரங்களை நான் கொடுக்குறேன், எனக்கு கர்மாக்கள் இருக்கக்கூடாதுன்னு ராமர் கேட்கும் போது உன்னுடைய தந்தை இறந்துட்டாரு, அவருக்கு உண்டான வேலையை இங்க செஞ்சுட்டு போ அப்படின்னு வாக்கு சொன்னதா, அசிரதி வாக்கு சொன்னதாக ராமாயணத்துல வந்து ஒரு பா பாடல்கள்ல இருக்கு.
உம்
அப்போ ஒருத்தருக்கு இறந்தவங்களுடைய திதி அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ள காலகட்டத்துக்கு வந்து
அந்த அந்த இடத்துல கூட வந்துட்டு ஆஹ் ராமர் எங்கேயோ போயிருந்தப்ப சீதை வந்துட்டு தர்ப்பணம் கொடுத்ததா அந்த மாதிரி ஒரு இது.
அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹ்
அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் இப்போ இப்ப உள்ள காலகட்டத்துக்கு ஒரு பொன் குழந்தை, ரெண்டு பொன் குழந்தை, ஆண் குழந்தை இல்ல அப்படின்னு இறக்குறவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா வம்சம் முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் கிடையாது.
ஆமா,
பெண்கள் போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தலம்னா மடப்புர பத்ரகாளி.
திருப்புவனம். ஆமா
இதுக்கு ஒரே சாட்சி சீதை தன்னோட மாமனாருக்கு கொடுத்தக்கூடிய கொடுத்த இடம் அது.
ஆமா, நான் கே நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
அவர் ராமர் எங்கேயோ போயிருப்பாரு, வர்றதுக்கு லேட் ஆன உடனே கை ஒரு கை ஆஹ் ஒரு கை வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ ஏதாவது கொடுமா அப்படின்னு சொன்னோன்னா அங்க இருந்த மண்ணை எடுத்து அவங்க ஏதோ கொடு தர்ப்பணம் கொடுத்ததாவும் அதை சாப்பிட்டு சீதை ராமரோட அப்பாவுக்கு சீதையோட மாமனாருக்கு வயிறு நிறைஞ்சு போயிட்டதாவும்.
அந்த உச்சி முடிஞ்சானே கொடுத்துருவாரு. உம் தசரதன் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார்.
ஆமா.
இதோட இந்த கர்மா உன்னை தொடராது.
ஓ, இது நடந்த இடம் வந்து அந்த வைகை ஆத்து தான், அந்த ஆத்துலதான் நடந்தது.
ஆமா ஆமா.
இன்னொரு விஷயமும் இருக்கு, யாராவது நம்மளுக்கு வந்து செய்வினை செஞ்சாவோ யாராவது நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு பண்ணுனாவோ அங்க போய் காசு வெட்டி போட்டா வந்துட்டு அது அவங்களுக்கு போய் ரிஃப்ளெக்ட் ஆயிரும், நம்மளுக்கு என்ன பண்ணுனாங்களோ அவங்களுக்கே அது போயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இருக்கு. அது உண்மைதானா?
அதாவது செய்வன செஞ்சிட்டான்னு இல்ல, அதாவது ஒரு இடத்துல வந்து நியாயம் கிடைக்கல, என்னால அந்த இடத்துல எதிர்த்து பேச முடியல, வாய் கட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ எனக்கு பதிலா நீ போய் கேள்வி கேளு, நான் உன்னை சரணாகதி அடையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த த வைகை ஆத்துல குளிச்சுட்டு ஈர துணியோட வந்து உட்கார்ந்து காசு அந்த காலத்துல வந்து நாலனா வெட்டி போடுவாங்க.
ஆமா,
இப்ப ஒரு ரூபா நாலுனா இல்லையிலே, ஒரு ரூபா வச்சு அந்த சுத்தியில வச்சு அடிச்சு உடைப்பாங்க. இந்த நபரால நான் ஏமாற்றப்பட்டேன், இந்த நபரால நான் அவமானப்படுத்தினாங்க, என்னால அவங்கள எதிர்த்து பேச முடியல, நீ வந்து பேசு. அந்த வெட்டுன நாற்பத்தெட்டாவது நிமிஷம் அவங்களுக்கு அங்க காட்ட ஆரம்பிச்சு.
அவ்வளவு பவர்ஃபுல்.
அவ்வளோ பவர்ஃபுல். அதாவது சில விஷயங்கள் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆஹ்
இல்ல நான் நிறைய பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், காசு வெட்டி போட்டுருவாங்க, கோழி வாங்கி விட்டுருவாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இதெல்லாம் உண்மையா நடந்துட்டு இருக்குன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆமா ஆமா, கோழி வெட்டுறது வேற இடம், இங்க வந்து காசு வெட்டி போடுறதுதான்.
ம் ம் ம்
சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அண்ணன் தம்பி உறவு, இந்த பங்காளி இதெல்லாம் உறவத்து போறது, அதை காளி ஒத்துக்கவே மாட்டா. அது எங்கேயுமே கிடையாது.
ஆ அது கிடையாது.
என்னை ஏமாத்திட்டாங்க, என்னால அந்த இடத்துல பேச முடியல. அண்ணன் தம்பி பங்காளிங்க கூட அந்த இடத்துல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னை வந்து சொத்து தராம ஏமாத்திட்டாங்க, நீ என் சொத்தை வாங்கி கொடு, சரியான பதில கொடுன்னு சொல்லிதான் வெட்டுவாங்களே தவிர உறவை கட் பண்ற, அவளே அம்மா, அவ எப்படி உறவை அத்து கொடுப்பா?
சரி, கண்டிப்பா.
இனி அவங்களுக்குள்ள அந்த பந்தம் வந்து சிறப்பா இருக்காதுனாக்கா ஒதுக்கி வைப்பா. ஸோ வந்து இதுல வந்து வந்து ஒருத்தர் தேவை. இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். இதுல என்ன செய்யறாங்கன்னா, உங்களை பிரச்சனை பண்றாங்களா அந்த இடத்துல போய் காசை வெட்டி போட்டுருன்றது தவறான ஒரு விஷயத்துக்கு பண்ணாலும் அடி விழும்.
ஆமா,
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நியாயப்படி உள்ள இந்த உறவே வேணான்னு வெட்டி போடுறது வந்து அந்த இடத்துல வேலைக்காகாது.
சரி சரி.
அநியாயம் நடந்திருக்கு, ஏமாற்றப்பட்டிருக்காங்க, தன்னால பேச முடியல, இந்த மூணு விஷயத்துக்காக அங்க போய் காசு வெட்டலாம். இல்ல சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா பொய் சாட்சி, பொய் சொல்லி என் கணவர் என்ன அடிக்கிறாரு, என் மனைவி என்ன ஏமாத்திட்டாங்க, இந்த உறவே வேணான்னு வெட்டி போட்டாங்கன்னா அதுக்கு யூஸே கிடையாது.
சோ காசு வெட்டி போடுறது வந்துட்டு நம்மளுக்கு அநியாயம் செஞ்சுட்டாங்க, என்னை காப்பாத்து தாயேன்னு போய் நின்னா கண்டிப்பா விளையாட்டுத்தனமா பண்ணா அது அவங்களுக்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமா, விளையாட்டுத்தனமா போய் வெட்டக்கூடாது, அது பெரிய. ஆமா,
ஒரு நெகட்டிவ் வைப்ல போனானா அந்த நெகட்டிவ் வைப் அவங்களுக்கு தான்
இல்ல கன்ஃபார்மா அங்கேயே சொல்லிடுவாங்க, வெட்டலாமா? அந்த பூசாரி கேட்பாரு பத்து வாட்டி, வெட்டலாமா ஓகேவா?
கேப்பாரு.
ஏன்னா அந்த காளி உத்தரவோட தான் செய்வாங்க. அதை சே மீறி அவங்க செஞ்சிட்டாங்கன்னா நிச்சயமா தவறாக இருந்துச்சுன்னா உடல் ஊனம் கண்டிப்பா நடக்கும்.
நன்றிக்கா, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி. ம்.